என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் ஐயோ காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் வலிமை ஆகுன்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தாதான நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் தான் இல்லை அதை மக்கள் தான் முடிவு பண்ணோம் ஏன்னா வந்து செயல்பட்டுருக்கு அரசியல் இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கலை ஆக்சுவலி வர இருபத்தாறில் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இது தான் அனைவருக்கும் வணக்கம் ரெடியா ரெடியா பேசலாமா அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடக்க இருக்கிறது அதில் கலந்து கொள்வதற்காக நாங்களும் எங்கள் படக்குழுவிலும் அங்கு சென்று கொண்டிருக்கிறோம் இந்த டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்க ஜிப்ரான் மியூசிக் அமைக்கிறார் மற்றும் ஆண்ட்ரியா ஷாம் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார் பாயல் ராஜ்புத் பேரா இதில் பண்ணுறாங்க தூத்துக்குடியை தொடர்ந்து வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்க இருக்கிறது இந்த திரைப்படத்தை விரைவில் முடித்து ஏப்ரல் மாதத்தில் திரைக்கு கொண்டு வர எங்கள் படக்குழு முழு முயற்சியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இது வந்து ஒரு லெஜண்ட் படத்துலேருந்து இது டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஓரியன்ட் ஃபிலிம் ஜார்ஜியாவில் இருக்குது ரெண்டாம் கட்ட பட மூணாவது கட்ட படப்பிடிப்பு வந்து ஜார்ஜியாவில் இருக்குது அது போக ஜெய்ப்பூர்லேயும் சில விஷயங்கள் இருக்குது அதே போல் தொடர்ந்து படப்பிடிப்பு பிளான் பண்ணிட்டு சங்கத்துலேருந்து கொஞ்சம் பண்ணாங்க இல்லை சங்கம் வந்து இப்போது பேச்சுவார்த்தை இருக்காங்க ஸோ அது சுமூகமாக நான் முடிஞ்சு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாங்கன்னு நான் நம்புகிறேன்

இல்லை அப்படி ஒன்று ஸ்பாட் பண்ணிக்க வேண்டியதான் இது வந்து ஹார்பரை சுற்றி உள்ள விஷயங்கள் சுற்றி உள்ள விஷயங்கள் நடக்குது அது அந்த கிராமங்களில் நடக்கிற சில விஷயங்களும் அதில் செயல்பட்டுருக்கு அரசியல் இல்லை இது அரசியல் கிடையாது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் ஸோ அது ஒரு கேரக்டரேஷன் இம்பார்ட்டன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியமாக இதில் செயல் எதுங்க ஏப்ரல் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் பொதுவாக வந்து நிறைய படங்கள் நடிச்சு பேர் தான் இல்லை பேர் வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது பேர் ஃபைனல் பண்ணுறது சீக்கிரம் இதை இது பண்ணிடுவோம் ஸோ இந்த மாதிரி அரசியல் இது ஒரு நடிக்கிறதுனா ரீதியானது இல்லை மக்கள் நலனில் எனக்கு எப்போவுமே ரொம்ப அக்கறை அதிகம் உண்டு நம்ம வந்து அரசியலை வந்து இன்னும் எல்லா தரப்பு மக்களுக்கும் இப்போ ஒரு நல்ல விஷயங்களை செயல்படுத்த முடியும் காலம் நேரம் சூழ்நிலைகளை சரியாக வந்தால் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் கட்சி நீங்கள் சப்போர்ட்டிங் பண்ணுங்கள் எது இல்லை அது அந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் இல்லை இப்போதை இல்லை இப்போதைக்கு இல்லை இப்போதைக்கு அந்த முடிவு இன்னும் எதுவும் எடுக்கலை ஆக்சுவலி வர்ற எலெக்ஷன் ஒரு மும்முனை போட்டியாக மிக தீவிரமான ஒரு போட்டியாக தான் இருக்கும் இதில் வந்து

இல்லை என் க கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வாழணும் அதுக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா பொருளாதாரம் வலிமையாக இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் ஆ எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுவார் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பொறுத்தவரைக்கும் இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணி ஒரு தொழில்நுட்ப பெற மாட்டீங்க இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு நாட்டு இல்லை ரெண்டுமே தேவைதானே நம்மளுக்கு பொருளாதார வலிமை ஆகுன்னா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தா தானே நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இதுதான் சந்தோஷமா மனநிலையில் வச்சுக்கிறது ஹீரோவாக உங்களை பார்க்க முடியும்

இல்லை கொள்கைகளுக்கு உடன்பாடான கட்சிகளோடு நான் இணைந்து செயல்படுவேன் மக்கள் வந்து ஒரு சந்தோஷமா வாழணும் அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார வலிமையா இருக்கணும் அவங்க அந்த பொருளாதார வலிமையை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன செயல்படுத்தணும் அதுதான் என்னுடைய எண்ணம் எனக்கு என் கொள்கைக்கு ஒத்து வரக்கூடிய கட்சிகளும் இணைந்தால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆ இணைந்தால் கண்டிப்பாக செயல்படுறேன் ஆ ரொம்ப சந்தோஷம் ஏன்னா ஒரு வெற்றிகரமான பயணத்தை முடிச்சுட்டு முதல்வர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பத்து ஹீரோயின்லாம் கிடையாது ஒரே ஒரு ஹீரோயின் தான் சார் நீங்கள் உள்ளூரில் வந்து நிறைய வியாபாரம் பண்ணி ஒரு தொழிலை பெற மாட்டீங்க இப்படி கட்டத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வந்து முதலீடுங்கிறத பண்ணிட்டு வராரு இது எப்படி நம்ம இல்லை ரெண்டுமே தேவை தானே நம்மளுக்கு பொருளாதார வலிமை ஆகுனா உள்நாட்டு முதலீடு வெளிநாட்டு முதலீடு எல்லாம் சேர்ந்தாதான நம்மளுக்கு ஒரு பொருளாதார வலிமை வரும் இந்த வயதில் உங்களுடைய ஃபிட்னஸ் என்ன காரணம் இல்லை சீரான உடற்பயிற்சி சீரான உணவு இது தான் சந்தோஷமாக மனநிலையில் வச்சுக்கிறது ஹீரோவாக தான் உங்களை பார்க்க முடியும்